அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மாசி மஹாசிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் எட்டாம் தேதி வருகின்றது. இந்த மகா சிவராத்திரியை முன்னிட்டு கடந்த இருபத்தி எட்டாம் தேதி முதல் நமது சேனலில் தினமும் இரவு உணவுக்கு முன்பாக சொல்ல வேண்டிய சிவப்போற்றிகளை நாம் சொல்ல தொடங்கியுள்ளோம். என்னுடன் சேர்ந்து பல ஆயிரக்கணக்கான அன்பு சகோதர சகோதரிகள் இந்த மந்திர ஜபத்தை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். மிகவும் மகிழ்ச்சி. அந்த வகையில் மூன்றாம் நாள் இன்று அடியேன் இன்று மூன்றாம் நாள் விரதத்தில் இருக்கின்றேன். மாசி மஹாசிவராத்திரி இரவு சிவதீட்சை வாட்ஸ்அப் மூலமாக என்னுடைய சொந்தங்களுக்கு தருவதற்காக இந்த மூன்றாம் நாள் இரவு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சதாசிவனே போற்றி, ஓம் சதாசிவனே போற்றி, ஓம் சதாசிவனே போற்றி என்று இன்று இரவு உணவு உண்பதற்கு முன்பாக பதினோரு முறை சொல்லிவிட்டு உணவு உண்ணச் செல்லுங்கள். நிச்சயமாக ஈசனின் பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும். மாசி மஹாசிவராத்திரி இரவு நான்கு ஜாமம் அல்லது ஒரு ஜாமம் அல்லது இரண்டு ஜாமமாவது கண்விழித்து பூஜை செய்யக்கூடியவர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் பாகம் மூன்று. என்ன பலன் தெரியுமா அன்பு சொந்தங்களே? தெளிவான எண்ணங்கள் ஏற்படும். மாசி மஹாசிவராத்திரி இரவு சிவபூஜை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால், அன்று கண் விழித்து இருந்தால் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கி, உங்கள் மனதில் இருக்கக்கூடிய தேவையற்ற எண்ணங்கள் நீங்கி, தெளிவான எதிர்காலம் பற்றிய சிறந்த சிந்தனைகளும் எண்ணங்களும் உங்கள் மனதில் தோன்றும். இந்த சிறந்த எண்ணங்களும் தெளிவான எண்ணங்களும் உங்களை வாழ்க்கையில் முன்னேற்றும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வருடம் மாசி மஹாசிவராத்திரி இரவு வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மாசி மஹாசிவராத்திரி இரவு பதிமூன்று மணி நேரம் ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒரு முறையும் சிவனை பற்றிய அற்புதமான தகவல்களை உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தர இருக்கின்றேன். பதினோரு சிவ மகா மந்திரங்களை, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய மந்திரங்களை உபதேசம் தர இருக்கின்றேன். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் சிவமகா ருத்ராட்சம் மற்றும் சிவ விபூதி பிரசாதமாக தர இருக்கின்றேன். இந்த குழுவில் சேர கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தொடர் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.